அடுத்தபடியாக இறுதியாக நமது மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் தங்கவேல் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நமது நாடு மக்களாட்சி நடைபெறும் நாடு. முதற்கண் நமது மக்களுக்கு வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள், ஊடக நண்பர்கள், உழைப்பாளர் சகோதர சகோதரிகள், காவல்துறை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் ஆம் ஆத்மி கட்சியின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம் ஆத்மி கட்சி என்பது சாதாரண மனிதன் கட்சி, அவ்வளவுதான். சாதாரண மனிதனுடைய கட்சி, வேற எந்த விதமான மாற்றமும் இதில் கிடையாது. இங்க மாற்றத்துக்கான அரசியல் சொல்றாங்க. முதல்ல அரசியல்னாலே நேர்மை நியாயம் உள்ளதுதான் அரசியல். அந்த நேர்மை நியாயம் தவறினால் அது அரசியலே அல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறோம். நம்ம காமராஜர் நடத்தியது அரசியல், இப்போது நடத்தியது அரசியல் அல்ல. ஊழல், திருட்டுத்தனம், மக்களை ஏமாற்றும் கட்சிகள். தயவு செய்து மக்கள் விழிப்புணர்வு விழிப்புணர்வு எல்லாம் சொல்றாங்க. சொல்லி சொல்லி மக்கள் குழம்பி போயிட்டாங்க. மக்கள் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க நல்லவங்க யாரு ஓட்டு போடுறாங்க, அவன் கெட்டவனா ஆயிடுறான். யாரு நல்லவங்கன்னு எப்படி தெரியும்? நாம் தான் அவர்களுக்கு நல்லவர்கள் யார் என்று தெரிவிக்க வேண்டும். அது ஆம் ஆத்மி கட்சி கண்டிப்பாக செய்யும். ஒவ்வொரு கட்சியிலும் நிறைய கட்சி பார்த்திருப்பீங்க, உரிமைகளை பத்தி பேசுவாங்க. எல்லா தலைவரும் உரிமைக்காக போராடுறவன். ஆனா அங்க இருக்க தொண்டன் கேட்கிற கேள்வியை கேட்டா அவனை கட்சியை விட்டு வெளில அனுப்பிச்சிடுவான். அவன்லாம் உரிமையை பத்தி பேசுறான். ஆனா ஆம் ஆத்மி கட்சி அப்படி அல்ல. சாதாரண ஒரு தொண்டன் கூட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கட்சி. அப்பேற்பட்ட ஒரு கட்சியை இதுவரைக்கும் மக்கள் பார்த்திராத ஒரு கட்சி. நரேந்திர மோடி உலகத்தையே நான் மாத்திடுறேன், இந்தியாவையே மாத்திடுறேன்னு சொன்ன ஒரு மோடி. காங்கிரஸ் ராகுல் காந்தி ரெண்டு பேருமே இந்தியாவை நாசப்படுத்துறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் நாசப்படுத்திட்டாங்க. எப்படி அமிதாப் பச்சன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நடிகர் அமிதாப் பச்சன். அமிதாப் பச்சனுக்கு வரி போடக்கூடாதுன்னு சொன்னவர் தான் ராஜீவ் காந்தி. எங்க ஊழல் ஆரம்பிச்சிருக்கு? முதல்ல இருந்தே ஆரம்பிச்சாச்சு. காங்கிரஸ் பலவீனமானது காரணம் ஊழல். ஊழல் இல்லாத கட்சி ஆம் ஆத்மி கட்சி மட்டுமே என்பது இந்தியாவில் நாங்கள் உரிமையோடு சொல்கிறோம். ஏனென்றால் அதற்கு சில சான்றுகளும் சொல்கிறேன். பாஜக பொறுத்த வரைக்கும் ஊழல் இல்லாத கட்சி சொல்லிட்டு இருப்பாங்க, பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அனைத்து ஊழல்வாதிகளும் இருக்கும் கட்சி பாஜக. இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு சின்ன விஷயம் சான்றோட சொல்றேன் உங்களுக்கு. கொரோனா வந்தது, நல்லா உன்னிப்பா கேளுங்க சகோதரர்கள். கொரோனா வந்தது, எங்க வந்தது? சைனால வந்தது. சாதாரண நரேந்திர மோடி இருக்கும் இடத்தில் நான் இருந்திருந்தால், சாதாரண ஒரு மனிதன் இருந்திருந்தால் நான் என்ன செய்திருப்பேன்? சைனாவில் இருந்து வெளிநாட்டில் இருந்து நம் இந்திய எல்லைக்குள் வருபவர்களை தனியார் மருத்துவமனையில் டெல்லியிலே அமைத்து அவர்களுக்கு சிகிச்சை கொடுத்து கொரோனா முற்றிலும் நீக்கப்பட்ட பிறகு அவர்களை இந்திய எல்லைக்குள் அனுப்பியிருப்பேன். சரியா? அப்போது கொரோனா பரவி இருக்குமா? பரவி இருக்காது. கொரோனாவை பரப்ப விட்டு மக்களை நாசப்படுத்தி கொரோனாவில் பாதிக்கப்பட்ட சிறு தொழில் குறு தொழிலாளர்கள் எவ்வளவு மக்கள் இன்று வரை தலை தூக்க முடியவில்லை. இதற்கு யார் காரணம்? நரேந்திர மோடி ஒருவர் மட்டுமே காரணம். இது அனைத்து சான்றோடு இருக்கிறது. இன்னொன்று, ராகுல் காந்தி அவர் வந்து எப்படின்னா போர் அடிச்சா நாடாளுமன்றத்துக்கு போவார், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போவார். ஒரு காங்கிரஸ் தலைவர் நாடாளுமன்றத்தை தூங்குறாரு. வீடியோ பார்த்திருப்பீங்க. இத மாதிரி ஒரு தலைவர்கள். அதே மாதிரி மோடி, ஒபாமா பொண்டாட்டி அவங்க கவுன் தான் போடுவாங்க, அவருக்கு புடவை எடுத்து கொடுக்கிறார் மோடி. பாத்தீங்கல்ல, ஒபாமா வந்தப்போ ஒபாமா பொண்டாட்டிக்கு புடவை கொடுத்தாரு. ஏன் நாட்டுல நம்மளுடைய சகோதர சகோதரிகள் சோத்துக்கு வழி இல்லாம துணி கட்ட முடியாம ரோட்டோரத்துல படுத்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்காத நீ ஒபாமா பொண்டாட்டிக்கு புடவை கொடுக்குற, இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. காமராஜர் நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஏன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்றோம் முன்னேற்றம் முன்னேற்றம்? என்ன முன்னேற்றம்? ராக்கெட் விடுறான், ராக்கெட் விட்டோன்னா கை தட்டுறான், பாராட்டுறான். சாதாரண சாக்கடையில தண்ணி போகல, அதுக்கு ஒரு 10 இன்ஜினியர். கேவலம் இல்ல, மட்டமா இல்ல. இதுல தமிழக முதல்வருக்கு நிறைய கோரிக்கை வைக்கணும் இந்த மேடையில நான் ஆம் ஆத்மி கட்சி சார்பா சொல்றேன். தயவு செய்து முதல்வரும் துணை முதல்வரும் சைக்கிளிங் போறீங்க, ஈசிஆர்ல போகாதீங்க. நாங்க சொல்ற ஆம் ஆத்மி கட்சி எந்தெந்த ரூட்ல போகணும்ட்டு குண்டும் குழியுமா இருக்கும் பாருங்க, அந்த ரோட்ல ரெண்டு பேரும் சைக்கிளிங் போங்க. அப்ப உடம்பும் நல்லா இருக்கும், தெருக்களும் சரியாகும், மக்களும் அவங்களுடைய குறைகளை சொல்லுவாங்க. அதை விட்டு இப்ப ஈசிஆர்ல சைக்கிள் போகாதீங்க.
மன மட்டமான ஒரு அரசியல் நம்மளுடைய அரசியல். ராகுல் காந்தி சொல்றாரு, பிஜேபி ஏத்து ஏத்து பேசுன்றாரு. பிஜேபி பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஒரு பொருட்டே அல்ல. பிஜேபிக்கு பயம், அச்சம் எல்லாமே ஆம் ஆத்மியை பொறுத்துதான். அதே மாதிரி ஆம் ஆத்மி எந்த கட்சி, பிஜேபி ஒரு பொருட்டே இல்ல ஆம் ஆத்மிக்கு. ஆம் ஆத்மி நினைச்சால் இந்த இந்தியாவை மாற்ற முடியும். அது மக்கள் நினைக்க வேண்டும், மக்கள் உணர வேண்டும், நாங்களும் மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டும். அதற்காக தான் தெருக்களில் நாங்கள் இறங்கி உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் 230.